உண்ணாமுலை உமையாளொடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திறமாமணி
ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கு அமைந்துள்ள ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் அன்னதான சேவையில் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று M Srinivasan, S Damodaran, G D Anandhi, T Harikrishnan, T Sai Anirudh, P Nirmala, Janaki Rajeswari, Priya Rajeswari, R
Arunachal சிவவோம் Hara Hara Arunachal சிவவோம் Arunachal சிவவோம் சிவ சிவ அருணாச்சல சிவவோம்.
Narayanasamy, S Uma, R N Siddharth Kasthuri, R N Harshini Rajeswari குடும்பத்தார் இன்று சாது சந்நியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோர்களுக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார்.
அக்னிலிங்கமாய் கோலம் கொண்டிடும் அருணாச்சல சிவவோம்.
மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையில் சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம்.
ஆதிலிங்கமாய் ஆட்சி செய்திடும் அருணாச்சல சிவவோம்.
யஜமானசிய சக குடும்ப சகபரிவாரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிரீத்தி பிராத்தம் சர்வருஷ்ட நிவாரண பூர்வ சகலோக மன கார்ப சித்தியார்த்தே வியாபாரஸ்தானே பகுத்தலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்விருப்பம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி.
வேதலிங்கமாய் காட்சி தந்திடும் வேதாச்சல சிவவோம். வாயுலிங்கமாய் ஆட்சி செய்திடும் விஸ்வேஸ்வர சிவவோம்.
சுபமஸ்து.
வேதலிங்கமாய் காட்சி தந்திடும் வேதாச்சல சிவவோம். வாயுலிங்கமாய் ஆட்சி செய்திடும் விஸ்வேஸ்வர சிவவோம். மாமலை வாழும் மானுடனேசா சிவமே உனையே மறவேன் மறவித்.
எங்கும் சிவமாகும், எதுவும் சிவமாகும், எல்லாம் சிவமாகும், எதிலும் சிவமாகும்.
எங்கும் சிவமாகும், எதிலும் சிவமாகும், எல்லாம் சிவமாகும், எதுவும் சிவமாகும். அருணாச்சல சிவவோம் ஹர ஹர அருணாச்சல சிவவோம். அருணாச்சல சிவவோம் சிவ சிவ அருணாச்சல சிவவோம்.
அருணாச்சல சிவ ஓம் ஹர ஹர அருணாச்சல சிவ ஓம். அருணாச்சல சிவ ஓம் சிவ சிவ அருணாச்சல சிவ ஓம்.
சொக்கலிங்கமாய் சூலமேந்திடும் அருணாச்சல சிவவோம். சுயம்புலிங்கமாய் மாயம் செய்திடும் அருணாச்சல சிவவோம்.
அன்பே சிவமாகும், அதுவே தவமாகும். அன்பே சிவமாகும், அதுவே தவமாகும்.
ஏகலிங்கமாய் எங்கும் தோன்றிடும் ஏகாம்பர சிவவோம். யோகலிங்கமாய் லோகமாண்டிடும் யோகேஸ்வர சிவவோம்.
ஏகலிங்கமாய் எங்கும் தோன்றிடும் ஏகாம்பர சிவவோம். யோகலிங்கமாய் லோகமாண்டிடும் யோகேஸ்வர சிவவோம். ஆனந்த வாழ்வை அளித்திடும் ஈசா சிவமே உனையே மறவேன் மறவேன்.
பொன்னே சிவமாகும், பொருளே சிவமாகும், மண்ணே சிவமாகும், மரமே சிவமாகும்.
பொன்னே சிவமாகும், பொருளே சிவமாகும், மண்ணே சிவமாகும், மரமே சிவமாகும். அருணாச்சல சிவவோம் ஹர ஹர அருணாச்சல சிவவோம். அருணாச்சல சிவவோம் சிவ சிவ அருணாச்சல சிவவோம்.
அருணாச்சல சிவ ஓம் ஹர ஹர அருணாச்சல சிவ ஓம். அருணாச்சல சிவ ஓம் சிவ சிவ அருணாச்சல சிவ ஓம்.
கும்பலிங்கமாய் குன்றிலாடிடும் அருணாச்சல சிவவோம். பஞ்சலிங்கமாய் நெஞ்சில் நின்றிடும் அருணாச்சல சிவவோம்.
அன்பே சிவமாகும், அதுவே தவமாகும். அன்பே சிவமாகும், அதுவே தவமாகும்.
நாகலிங்கமாய் நாதம் கேட்டிடும் நாகேஸ்வர சிவவோம். ஞானலிங்கமாய் ஞானம் தந்திடும் நடன சபாபதி ஓம். நாகலிங்கமாய் நாதம் கேட்டிடும் நாகேஸ்வர சிவவோம். ஞானலிங்கமாய் ஞானம் தந்திடும் நடன சபாபதி ஓம். நீரணி ஓனே நிமலனை ஈசா சிவமே உனையே.